என்னடா டாஸ்க் கூட நான் ஆரம்பிக்கல, வந்த முத நாளே இவ்வளவு பெரிய சண்டையாடா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. மேபி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சில்லி பாக்குறக்கே எனக்கு ச- சத்தியமா ப்ரோமோ பார்க்கும்போது அப்படியே இரிட்டேட்டிங்கா மாட்டுச்சுன்னா பிரிச்சஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ம- அப்படியே மைண்ட்ல தோணுது. ஏன்னா நேத்துல இருந்தே வந்துட்டு கோவா கேங்குங்கிற பேரை வந்துட்டு மாத்தி புள்ளி கேங் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாருமே மாத்திட்டு இருந்ததை பார்க்க முடியுது. அது சௌந்தர்யா மேல எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அந்த ஆதரவுகள் இருந்துச்சு, அவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு இரிட்டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி வந்துட்டு அவங்க வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்காக அந்த வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஜோன் அந்த கோவா கேங்ல புள்ளி கேங் சாரி புள்ளி கேங் வந்துட்டு என்ன பண்றாங்க, என்ன தாண்டா இந்த புள்ளி கேங் வந்துட்டு ஒருத்தங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப புள்ளி கேங்குக்குள்ள ஒரு சண்டையா, Jackqulin மஞ்சரி சண்டையா சௌந்தர்யா உள்ள வருவாங்க. இங்க ஜெஃப்ரிக்கும் வேற யாருக்கும் சண்டையா சௌந்தர்யா உள்ள வருவாங்க. நேத்து ஜெஃப்ரிக்கும் ரா- ராணுவுக்கு சண்டை வந்துச்சு, சௌந்தர்யா உள்ள வராங்க. எதுக்கு வராங்க அப்படிங்கறது சத்தியமா புரியல. ஏன்னா வந்துட்டீங்கன்னா வந்துட்டு இப்ப அதிகமா வந்துட்டு அவங்க வந்துட்டு வெளியில நான் தெரியணும், நான் இந்த மாதிரிலாம் வந்துட்டு அடுத்தவங்க சண்டை வரும்போது நான் உள்ள அஹ், துணை உள்ள போய்கிட்டேன்னா நான் அதுல வந்துட்டு நிறைய இதாவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றேன். சோ அவங்க நினைச்சுக்கிறாங்க உங்களுக்கு நான் தான் அந்த ஒரு இது ஃபயர் கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க உங்களுக்கு. மோஸ்ட்லி பிரச்சனை காரணம் வந்து மஞ்சரி கிடையாது. எப்பயுமே வந்து இந்த சௌந்தர்யனால தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஃப்ரெண்டுக்காண்டி இவங்க வந்துட்டு அவ்வளோ அவ்வளோ அவ்வளோன்னு கத்திக்கிட்டு இருக்குது. அதனால வந்துட்டு ஆப்போசிட்ல இருக்கவங்க ரொம்ப ட்ரிகர் ஆயிடுறாங்க. ட்ரிகர் ஆகி தான் வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு பயங்கரமான ஒரு சண்டை போகுது. இப்ப வந்துட்டு செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. பார்க்கும்போது டேய், எப்பாடு என்னடா அவங்க அப்பா வீடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு டிவில் ஏஞ்சல் டாஸ்க் வந்துட்டு ஆரம்பிச்சிருச்சு. லைவ்ல பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஒரு சௌந்தர்யா அந்த Tharshika Jackqulin மூணு பேருக்கு பயங்கரமான ஒரு ஃபைட் போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு டிவில்ஸானா டிவில்ஸா இரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சைலண்டா இருந்தா நல்லவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஏதோ பிரச்சனை வந்திருக்கும் போல இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோல நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன், அன்சிதாக்கும் நம்ம Tharshika வந்துட்டு பிரச்சனை வந்திருக்கும் போல இருக்கு. அதுக்கு சப்போர்ட்டா வந்துட்டு Jackqulin போயிருப்பாங்க போல இருக்கு. அந்த Jackqulin போயிருக்கும் போது வந்துட்டு Anshitha வந்துட்டு ஒரு ஹார்ட்டை தூக்கி போட்டுருவாங்க. ஓகேங்களா, ஒரு ஹார்ட்டை தூக்கி போட்டுருவாங்க. எப்படின்னா ஏஞ்சல்ஸ் மூணு ஹார்ட் கொடுத்துருப்பாங்க, கோவப்படுத்தி அந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு ஹார்ட்டை வாங்கிட்டோம்னா வந்துட்டு ஃப்ரீ பாஸ் யார்கிட்ட வந்துட்டு நிறைய ஹார்ட் இருக்கும் லாஸ்ட்ல அவங்களுக்கு வந்து ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இந்த ஒரு இதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமா தான் இருக்குது. இந்த வாரம் இருக்கிற தரமான சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ. ரெண்டாவது ப்ரோமோ வந்தானே இன்னைக்கே இருக்கிற தரமான சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. மேபி வந்துட்டு இந்த ஒரு Anshitha வந்துட்டு Tharshika ரெண்டு பேரும் ஃபயர் உண்டாகுது, கிளாஷ் உண்டாகுது. அந்த ஒரு கிளாஷ்னால அன்சிதாக்கு சப்போர்ட்டா வந்துட்டு நம்ம யாருன்னா நம்ம Jackqulin போயிருப்பாங்க போல. அதனால வந்துட்டு ரெண்டாவது ப்ரோமோல வந்துட்டு மேபி வந்துட்டு சண்டை வரும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதுல வந்து டிவில்ஸ்னா டிவில்ஸ் ஆயிரு, சைலண்டா இருந்தா நல்லவன் மாதிரி நடிக்காத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin அப்படியே அப்படியே மக்கள் மனசுல இருக்க கேள்வி எல்லாம் கேட்டு அப்படியே பொங்குனாங்க பாருங்க Tharshika வேற மாதிரி. அண்ட் இதுல வந்துட்டு நிறைய ஹேஷ்டாக் இப்ப வந்து பரவிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு Tharshika ராக்குடு, Soundharya ஷாக்குடு, அண்ட் இவங்க Jackqulin வந்துட்டு ஐயோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாக்குற மாதிரி வந்துட்டு மீம்ஸ் எல்லாம் வந்து நிறைய போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுருப்பாங்க உங்களுக்கு. மேபி வந்துட்டு அஹ், போன டைம் வந்துட்டு ராணுவுக்கும் ராணுவுக்கும் நம்ம ரயனுக்கு சண்டை வந்துச்சு. இந்த டைம் வந்துட்டு தர்ஷிகாவுக்கும் அண்ட் Jackqulin சண்டை வருது. எதுக்குடா அந்த தேவையில்லாம வந்துட்டு இந்த ஒரு சௌந்தர்யா வந்துட்டு வந்துட்டு இருக்குன்னே சத்தியமா புரியல. எதுக்கு இது எப்ப பாரு மூக்கு அப்படியே மூக்கு வந்துட்டு பெருசா இருக்கனால மூக்கு வந்து நுழைச்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா மூக்கு வந்து எந்த ஓட்டையில விடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மூக்கு வந்துட்டு சௌந்தர்யா மூக்கு வந்துட்டு நுழைஞ்சுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. எதுக்கு தான் அவங்க வராங்கன்னே சு- சுத்தமா எனக்கு புரியல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ சீன் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. Jackqulin சீன் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Tharshika வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அப்படி தாண்டி சொல்லுவேன், என்னடி பண்ணுவேன், என்ன பண்ணுவ நீ, உன்னால என்ன பண்ண முடியும், நாங்க புள்ளி கேங்கல, நாங்க கோவா கேங்கல, நாங்க அஞ்சு பேர் இருக்கோம், ஒத்தாளு நீ என்ன பண்ண போற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒண்ணு ஒரு ஃபயரா மாறுறாங்க Jackqulin. இதுக்கு வந்து Jackqulin Tharshika தாங்க சண்டைங்க. சுத்தமா இதெல்லாம் வந்துட்டு பைத்தியக்காரத்தனமா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்குன்னா லாஸ்ட்ல வந்துட்டு டைட்டில் வின்னரை வந்துட்டு நீ கொடுத்துருவியா? டைட்டில் வின் பண்ற, ஐயோ நான் விட்டு கொடுக்குறேன், நான் வெளியில போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா விட்டு கொடுக்குமா? இது வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம்னு வந்துருச்சு. இன்னமும் வந்துட்டு இந்த ஃப்ரெண்டு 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 அப்படியே ஃப்ரெண்டுக்கு அப்படியே உயிரை எடுத்து கொடுக்கணும். ஒரு பத்து பைசா கொடுக்கணும், ஒரு பத்து பைசா கொடுக்காது. இதுல வந்துட்டு ஜெயிச்சுட்டு போன சௌந்தர்யாவே ஜெயிச்சாலும் சௌந்தர்யா வந்துட்டு Jackqulin கொடுக்குமா? Jackqulin வந்து சௌந்தர்யாட்ட கொடுக்குமா? இது வந்துட்டு என்னதான் இப்படி பண்றாங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. எனக்கு ப்ரோமோ பார்க்கும்போது அவ்வளவு கடுப்பாகுது சௌந்தர்யா மேல. ஏன்னா பார்க்கும்போது இந்த ஒரு புள்ளி கேங் வந்துட்டு கோவா கேங் புள்ளி கேங் இருக்குல்ல, ரெண்டு சேர்ந்தாவே வந்துட்டு அப்படியே காரி துப்புற மாதிரி இருக்குது. இந்த ஒரு நேத்து நேத்து வந்துட்டு கோவா கேங் இருந்துட்டு புள்ளி கேங்க மாத்திட்டாங்க. இப்ப வந்துட்டு எல்லாம் காரி துப்புற கேங்க மாறி நினைக்கிறேன் சௌந்தர்யாக்கு. சௌந்தர்யாக்கு நேம் வந்துட்டு காரி துப்புற நேம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு சீனு உன் ஃப்ரெண்ட சொல்லு, என்ன சொல்லாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. உனக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம யாருன்னா Jackqulin வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் இல்லடி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவங்க சொல்றாங்க. இதுல வந்துட்டு நான் ஒரு கெட்ட வார்த்தை ஏதோ சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. அந்த ஒரு வார்த்தை என்ன, அந்த ஒரு மீ பீப் போட்டாங்க, என்னன்னா சவுண்ட் வராத மாதிரி வச்சுட்டாங்க. ஆனா பைத்தியக்காரி மாதிரி பைத்தியக்கார கூத்தி மாதிரி வந்துட்டு பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஏதோ ஒரு Jackqulin வார்த்தை விட்டுருப்பாங்க போல இருக்கு. இப்ப போய் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. மேக்சிமம் வந்துட்டு ரெட் கார்டு கொடுத்தாதான் எனக்கு தெரிஞ்சு இவங்க திருந்துவாங்கன்னு தோணுது. புள்ளிங்க அங்க கண்டிப்பா வந்துட்டு போன டைமே ரயான் கொடுத்துருக்கணும், எதுக்கு தான் கொடுக்காம விட்டாங்க? இப்பயாச்சும் வந்துட்டு கொடுத்திருந்தா கண்டிப்பா வந்துட்டு என்ன பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா இந்த வாரம் வந்துட்டு நான் சொல்றேன், கண்டிப்பா வந்துட்டு ரெட் கார்டு இந்த வாரம் உண்டு அப்படிங்கிறது வந்துட்டு தெரிஞ்சு போச்சு. யாருக்குன்னு சௌந்தர்யாக்கு. என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்துட்டு போன டைமே சொன்னாங்க இந்த மாதிரி கலகலப்பா இருக்கக்கூடாது. இவங்க என்ன பண்ணாங்க, Tharshika போய் தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டு அடிக்கிற மாதிரி போறாங்க. ஜாக்லினுக்கும் Tharshika வுக்கு தானமா சண்டை, நீ எதுக்குமா உள்ள வர அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கருத்து, மக்களோட கருத்து. இரிட்டேட்டிங் கேர்ள் சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல நான் ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு வார்த்தை அளந்து பேசு ஜாக்லின் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Tharshika வந்துட்டு சொல்றாங்க. அப்படி தாண்டி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவங்க ஒரு பக்கத்து வந்துட்டு Jackqulin ஒரு பக்கத்து கத்திட்டு இருக்காங்க. போதுண்டா சாமி டே, இது போதுண்டா அந்த கண்டென்ட், Bigg boss என்ன நினைச்சாரோ அதை நிறைவேற்றிட்டாரா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுது. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படி தாண்டி ஆஹ் அப்படி பேசுறதா இருந்தா இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika வந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இது கோவப்படுற வேண்டியது என்னன்னா ஜாக்லினுக்கு Tharshika சண்டை. இதுல நடுவுல என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே Jackqulin பேசும்போது நடுவுல வந்துட்டு பூந்துக்கிட்டு பேசுறது யாருன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா. எதுக்கு தான் அப்படி பேசுறாங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. ஏன்னா அது ஒரு மானங்கட்ட ஈனங்கட்ட கழுதையா இருக்கும் போல இருக்கு. சத்தியமா சொல்ற சௌந்தர்யா எனக்கு பார்க்கும்போது அந்த ஒரு பிஆர் டீம் வேலை செய்யறத பார்க்கும்போது எனக்கு என்னடா அவ்வளவு இவ்வளவு காசு கொடுத்துட்டு வந்திருக்காங்களா, விஷ்ணு விஷ்ணு புரா எங்க இருக்காரு, Vishnu bro P R team Vishnu bro எங்க இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இப்ப தேட தோணுது. இதெல்லாம் வந்துட்டு அடுத்தவங்க பண்ணா எல்லாத்துக்குமே பிரச்சனை காரணம் மார்க்கிங் பண்றது, அடுத்தவங்களை வந்துட்டு அந்த ஒரு இரிட்டேட்டிங் பண்றது, எல்லாத்துக்குமே காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு சௌந்தர்யா தான். அவங்க வந்துட்டு வேற யா அவங்க ரயன் பிரச்சனையா நான் உள்ள வரேன், Jackqulin பிரச்சனையா உள்ள வரேன், ஜெஃப்ரி பிரச்சனையா உள்ள வரேன், இதெல்லாம் தேவையே இல்லாம வந்துட்டு எதுக்கு தான் நேற்று வந்து ராணுவ பிரச்சனைக்கும் நம்ம ஜெஃப்ரி பிரச்சனைக்கும் எதுக்கு தான் உள்ள வந்து கத்தாத கத்தாத அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி உள்ள வந்ததெல்லாம் எதுக்குன்னு சத்தியமா புரியல. ஆஹ் உங்க சௌந்தர்யா பிஆர் டீம் இருக்கீங்களா, நம்ம வீடியோ பார்த்தா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு எங்க அப்பாவை என்ன எதுக்குடி அப்பாவை பத்தி பேசுற, எதுக்குடி அப்பாவை பத்தி பேசுற, அப்பா எதுக்குடி இழுக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா போயிட்டு வந்துட்டு ஜாக் Tharshika போயிட்டு ஒரு தள்ளி தள்ளி விட்டுறாங்க. கரெக்டா வந்துட்டு போன டைம் வந்துட்டு Ryan and Ryan and Rayan Ryan and Raanav சண்டை அப்ப கூட முத்துக்குமார் தான் தேக்கினாரு. இப்ப வந்துட்டு முத்துக்குமார் தான் அங்க நின்னுட்டு இருக்காரு. டக்குன்னு தேக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வராங்க. அண்ட் பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. ஒரு மேபி வந்து இங்க ஏதோ கையில டப்புன்னு அடிச்சிட்டாங்க போல இருக்கு. இது வந்து நடந்துச்சு. எனக்கு அப்பா இல்லடி, எனக்கு தான் அப்பா இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு பக்கத்து வந்துட்டு Tharshika வந்துட்டு சீர்றாங்க. இது மேபி வந்துட்டு என்ன காரணம்னு தெரியல, ஏதோ வச்சு வந்துட்டு மூவ் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. மேபி வந்துட்டு என்ன அப்படிங்கிறது லைவ் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா இருந்தாலும் வந்துட்டு சத்தியமா சொல்றேன், சௌந்தர்யா பத்தி கமெண்ட் பண்ணுங்களேன், இரிட்டேட்டிங் பண்றாங்களா அப்படின்னு. எனக்கெல்லாம் வந்துட்டு ரெண்டு வாரம் பார்க்கும்போது காரிப்பூன்னு துப்புற மாதிரி தான் எனக்கு சத்தியமா தோணுது. ஏன் தான் வந்து ஒரு நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த புள்ளி கேங் வந்துட்டு புள்ளி கேங் புள்ளி கேங் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க ஒரு இதே மாறிடுச்சு. மேபி வந்துட்டு அவங்க வந்துட்டு friend zone friend zone friend zone அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இங்கிட்ட வந்துட்டு அந்த ஃப்ரெண்டை பத்தி அந்த ஃப்ரெண்டு கூட இருக்கும்போது அப்படியே நாங்க தான் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இங்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு என்ன சொல்றாங்க, ஃப்ரெண்டை பிடிச்சி அப்படியே கழுவி கழுவி ஊத்துறாங்க. எதுக்கு தான் அப்படி பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. அண்ட் இதான் வந்துட்டு ரெண்டாவது ப்ரோமோ காமிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.